வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் புதிய பிரதமர் யார்? மக்ரோன் வெளியிட்ட அறிவிப்பு. ஜெர்மனியில் உள்ள நேட்டோ விமான தளத்துக்கு அச்சுறுத்தல், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இத்தாலி சொகுசு படகு விபத்து, காணாமல் போன கடைசி நபரின் உடல் மீட்பு. வெறுப்பு பேச்சுக்களை கட்டுப்படுத்துங்கள், ஐநா குழு பிரித்தானியாவிற்கு வலியுறுத்தல். நாட்டிற்கு அதிகமான ஆப்பிரிக்க மாணவர்கள் தேவை, இத்தாலியின் வெளியுறவு அமைச்சர். மேற்கு ஐரோப்பாவில் பயங்கரவாத சந்தேக நபர்களில் 3ல் 2 பங்கு இளைஞர்கள், வெளியான தகவல். படகு கவிழ்ந்ததில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 11ஆக உயர்வு. விமான நிலையத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான கலவரத்தில் ஈடுபட்ட 5 பேருக்கு ரஷ்ய நீதிமன்றம் தண்டனை. இனி விரிவான செய்திகள். பிரான்ஸ் புதிய பிரதமர் யார்? மக்ரோன் வெளியிட்ட அறிவிப்பு. பாராளுமன்ற தேர்தல் இடம்பெற்று ஒரு மாதத்தை கடந்துள்ள நிலையில் நாட்டின் புதிய பிரதமர் இதுவரை அறிவிக்கப்படவில்லை. இது தொடர்பான முதற்கட்ட பேச்சுவார்த்தை ஜனாதிபதி மக்ரோனுக்கும் பாராளுமன்ற குழுக்களின் தலைவர்கள் மற்றும் கட்சித் தலைவர்களுக்கு இடையே நேற்று இடம்பெற்றது. இடதுசாரி கூட்டணி கட்சி சார்பாக லூசிஸ் காஸ்டெக்ஸினை பிரதமராக பரிந்துரை செய்துள்ளனர். ஆனாலும் ஜனாதிபதி எந்த ஒரு தீர்க்கமான முடிவையும் அறிவிக்கவில்லை. அதேவேளை ரேசம்பிள்மெண்ட் நேஷனல் கட்சியினருடன் வரும் திங்கட்கிழமை பேச்சுவார்த்தை நடத்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்களது கட்சி சார்பாக ஜோர்தான் பாதெர்லாவை பிரதமராக நிறுத்துவதாக அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியில் உள்ள நேட்டோ விமான தளத்துக்கு அச்சுறுத்தல், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஜெர்மனியில் உள்ள கைலன் கிரின்ஷன் நகரில் அமைக்கப்பட்டுள்ள நேட்டோ விமான தளம் ஒன்றுக்கு பயங்கரவாத அச்சுறுத்தல் இருப்பதாக உளவுத்துறை மூலம் ரகசிய தகவல் ஒன்று கிடைத்துள்ளது. அதனைத் தொடர்ந்து அங்கு பணியாற்றும் அத்தியாவசிய பணியாளர்கள் தவிர்த்து மற்றவர்களின் உடனடியாக விமான தளத்திலிருந்து வெளியேற்றப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து அங்கு பணியாற்றும் அத்தியாவசிய பணியாளர்கள் தவிர்த்து மற்றவர்கள் உடனடியாக விமான தளத்திலிருந்து வெளியேற்றப்பட்டனர். அங்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. என்ன அச்சுறுத்தல் என்பது குறித்த எந்த தகவலையும் அதிகாரிகள் வெளியிடவில்லை. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகவே பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இத்தாலி சொகுசு படகு விபத்து, காணாமல் போன கடைசி நபரின் உடல் மீட்பு. பிரிட்டிஷ் தொழில்நுட்ப அதிபரான மைக் லிஞ்சின் குடும்ப படகு சிசிலியில் மூழ்கியதில் காணாமல் போன கடைசி நபரின் உடலை இத்தாலிய மீட்புக் குழுவினர் மீட்டுள்ளனர். இது அவரது மகள் ஹன்னா என நம்பப்படுகிறது. இது அவரது மகள் ஹன்னா என நம்பப்படுவதாக விடயத்திற்கு நெருக்கமான வட்டாரத்தை மேற்கோளிட்டு ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. பிரித்தானிய கொடியுடன் 22 பயணிகள் மற்றும் பணியாளர்கள் ஏற்றி சென்ற சொகுசு படகு கடந்த 19ஆம் தேதி இத்தாலியின் சிசிலி தீவுக்கு அருகில் மூழ்கியது. விபத்தில் 7 பேர் உயிரிழந்தனர்.
வெறுப்பு பேச்சுக்களை கட்டுப்படுத்துங்கள், ஐநா குழு பிரித்தானியாவிற்கு வலியுறுத்தல். கலவரங்களை தூண்டுவதில் நேரடியாக பங்காற்றியதாக கூறப்படும் வெறுப்பு பேச்சு மற்றும் இனவெறி சொல்லாடல்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை நிறைவேற்றுமாறு பிரித்தானியாவை ஐநா வலியுறுத்தியது. சிறுமிகள் மீதான கொலைவெறி தாக்குதலின் சந்தேக நபர் ஒரு இஸ்லாமிய குடியேற்றக்காரர் என்று இணையத்தில் தவறான தகவல் பரப்பப்பட்டதை அடுத்து ஆகஸ்ட் மாதம் பிரித்தானியா முழுவதும் குடியேற்ற எதிர்ப்பு போராட்டங்களில் தீவிர வலதுசாரி குழுக்களை உள்ளடக்கிய இனவாத அமைதியின்மை வெடித்தது. பிரித்தானியாவின் பதிவை மதிப்பாய்வு செய்ததை தொடர்ந்து நிலைத்தன்மை மற்றும் சில சமயங்களில் வெறுப்பு குற்றங்கள், வெறுப்பு பேச்சு மற்றும் இனவெறி சம்பவங்களின் கூர்மையான அதிகரிப்பு குறித்து கவலை கொண்டுள்ளது என்று இன பாகுபாடு ஒழிப்பு குழு ஒரு செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. அச்சு, ஒளிபரப்பு மற்றும் சமூக ஊடகங்களில் அரசியல்வாதிகள் மற்றும் பொது நபர்களின் இனவெறி மற்றும் இனவெறி பேச்சும் இதில் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டிற்கு அதிகமான ஆப்பிரிக்க மாணவர்கள் தேவை, இத்தாலியின் வெளியுறவு அமைச்சர். அதிகமான ஆப்பிரிக்க மாணவர்கள் இத்தாலிக்கு வர வேண்டும் என்று விரும்புவதாக வெளியுறவு மந்திரி அன்டோனியா தஜானி கூறினார். தஜானியின் மைய வலதுசாரியான போர்சா இத்தாலி கட்சி இத்தாலியின் பெரும்பாலான கல்வியை முடித்த வெளிநாட்டு சிறார்களுக்கு குடியுரிமை வழங்குவது குறித்து பரிசீலிக்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. அட்ரியாட்டிக் கடற்கரையில் உள்ள ரிமினியில் நடந்த கத்தோலிக்க வணிக மற்றும் அரசியல் மாநாட்டில் இத்தாலியில் படிக்கும் ஆப்பிரிக்க மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட வேண்டும் என்று நினைப்பதாக தஜானி கூறினார். மேற்கு ஐரோப்பாவில் பயங்கரவாத சந்தேக நபர்களில் 3ல் 2 பங்கு இளைஞர்கள், வெளியான தகவல். 2023 அக்டோபரிலிருந்து மேற்கு ஐரோப்பாவில் பயங்கரவாத சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டவர்களில் கிட்டத்தட்ட 60 பேரில் 3ல் 2 பங்கு 13 மற்றும் 19 வயதுடைய இளைஞர்கள் என தெரிய வந்துள்ளது. நிபுணர் பீட்டர் நியூமன் மேற்கொண்ட ஒரு ஆய்வில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. அவர் டிக்டாக் பயங்கரவாதிகள் என்று அழைக்கும் ஒரு புதிய வகை சுய தீவிரவாத இளம் தாக்குதலை பற்றி ஆய்வில் விவரிக்கிறார். படகு கவிழ்ந்ததில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 11ஆக உயர்வு. செர்பியாவிலிருந்து போஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினாவுக்கு டிரினா ஆற்றை கடக்க முயன்ற போது புலம்பெயர்ந்தோருடன் சென்ற படகு கவிழ்ந்ததில் இறந்தவர்களின் எண்ணிக்கை குறைந்தது 11ஆக உயர்ந்துள்ளது. கிழக்கு போஸ்னியா நகரமான பிராடுனாக்கைச் சேர்ந்த உள்ளூர் தீயணைப்பு படைக்குழுவின் தலைவரான ஸ்லாட்டன் சிமிக் சம்பவத்திற்கு பிறகு 11வது உடல் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவித்தார். போஸ்னியா அதிகாரிகள் படகு சட்டவிரோதமான எல்லை கடப்பின் போது கவிழ்ந்ததாக தெரிவித்தனர். 9 மாத குழந்தை மற்றும் அவரது தாயின் உடல்கள் உட்பட பல உடல்களை வியாழக்கிழமை மீட்புக் குழுவினர் மீட்டனர். விமான நிலையத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான கலவரத்தில் ஈடுபட்ட 5 பேருக்கு ரஷ்ய நீதிமன்றம் தண்டனை. தஜிகிஸ்தான் விமான நிலையத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான கலவரத்தில் ஈடுபட்ட 5 பேருக்கு ரஷ்ய நீதிமன்றம் தண்டனை விதித்தது. தெற்கு ரஷ்யாவில் உள்ள நீதிமன்றம் 5 பேருக்கு தலா 6 ஆண்டுகளுக்கு மேலாக சிறை தண்டனை விதித்தது. கலவரத்தில் ஈடுபட்டதற்காக 6 ஆண்டுகள் முதல் 9 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஆண்கள் குற்றத்தை ஒப்புக்கொள்ளவில்லை என்று கிராஸ்னோடர் பிராந்திய நீதிமன்றம் கூறியது.